ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க நிஷாவை.
எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டு சீச்சி. இது பார்த்தீங்கன்னா மயில் ரெக்கை இருக்குல்ல, மயில் ரெக்கை இருக்குல்ல, அதில் உள்ள இறகு மாதிரியே இருக்குமா இந்த மரம்.
இங்கே நிஷா எங்கே வந்திருக்கானா? சவுக்கு. இந்த மரம் பேர் என்னது?
சவுக்கு மரம்.
சவுக்கு சங்கர் கிடையாது, சவுக்கு மரம். பாருங்க, நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா கோடியக்கரை. இந்த இது என்னது? வாட்சிங் டவர். எதுக்கடி எதுக்கடி சுளுக்கு சுளுக்குன்னு அடிக்கிற?
இவர் சொன்னாரு திறந்துருக்கடி திறந்துருக்கடி வாட்சிங் டவர் திறந்துருக்குன்னாரு. வந்து பார்த்தா
அது பூட்டி கிடக்கு, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அடிக்காதடி. என்ன ஓடி விளையாடுங்க. இல்லை ஏ கோவா பீச் மாதிரி இருக்குல்ல? ஆ ஏய் சத்தியமாக உண்மையிலே நீ கோவா நீ போனதில்லை. அந்த நான் இதுக்கு
அதனால அதை பற்றி என்ன பேசுறது வேலை இல்லை.
ஆமாம், நான் கோவா போனதில்லை. இல்லை இரு பாப்பா. பாப்பா காலில் அடிபட்டுருச்சுங்க. அடிபடலை, சேட்டை. இது கோவா பீச் இல்லடி, நான் இதுக்கு போயிருக்கேன்டி. அது என்னது, கோவாவுக்கு முன்னாடி அது என்னமோ ஒரு ஊர் பேர் மறந்து போயிருச்சு. அந்த பீச் மாதிரியே இருக்குடி. இங்கே பாரு, இந்த மாதிரி சவுக்கு தோப்பு தான் இருக்கும். பீச்சில் அப்படியே படுத்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நிஷா ஷார்ட்ஸ் வீடியோ எடுப்போமா?
சவுக்கு
என்ன பண்ணுவோம்? ஆத்தா சந்தனக்கட்டை, ஆயா சந்தனக்கட்டை.
அந்த ஆயா அப்புறம் இங்கே வந்துடும்.
ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கா.
நீ இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க. ஆயா சந்தன ஆயா இங்கே வந்து சந்தன கட்டை ஆயிரும்.
சரி, அப்போ என்ன?
ஷார்ட்ஸ் எடுத்துட்டு போவோம்.
ஆ
ஓகே, அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா செல்வா வந்து அவங்கள்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. போட்டெல்லாம் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த தடவையெல்லாம் 100 ரூபா வாங்குற மீன் 500 ரூபா அப்படின்னு சொல்லி
ஆமாம், நான் 45 நாளைக்கு வந்து போட்டெல்லாம் லீவாம். போட்டு கடலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு 45 நாள் கழித்து அப்புறம் போட்டெல்லாம் போமா. இப்போ பாருங்க,
அவங்க துணியெல்லாம் எவ்வளோ துணி விரிச்சு வச்சுருக்காங்க பாருங்க.
இதையும் காமிங்க. ஆண்களுக்கு உள்ளது, பெண்களுக்கு உள்ளது.
கழிவறை இங்கே இருக்குது, அங்கிட்டும் இருக்குது இங்கிட்டும் இருக்குது, ரெண்டு பக்கம் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ்.
ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிறதா இருந்தாலும் குளிச்சுட்டு
குளிச்சுட்டு மாற்றிக்கலாம்.
அந்த மாதிரி இது ஒரு ஜாலியான ஒரு கடல் ஓரத்தில் இது மாதிரி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்றைக்கி கேமராமேன் சார்.
ஆமாம், இவர்
ஆமாம், நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. ஆமாம், இந்த தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க. ம், வாங்க அங்கிட்டு போவோமா?
ஓகே போகலாமே.
ஆ
சாப்பிட்டு இங்கே பாருங்க வயிற்று தடவிட்டு இருக்காரு.
ஆமாம், புளிசோறு தாத்தா மத்தியான நேரத்தில் புளிசோறு. இது புளிசோரா அது என்னது?
Lemon sir.
எலுமிச்சை சோறை கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு எந்த ஊராங்க தாத்தா? சரி, தாத்தாவெல்லாம் இந்த ஊர். வந்தீங்கன்னா வாங்க, நல்லா சூப்பராக இருக்குது. கடற்கரை எல்லாம் இருக்குது, நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்.
சரி வாங்க போமா, அங்கிட்டு போமா.
ம்,
அங்கே பாருங்க, அங்கே மயில் காகம்லாம் இருக்கு.
மயில் மயில் இருக்கு. எப்படிங்க தாத்தா மயிலெலாம் வருது இங்கே?
எல்லாம் இங்கே உள்ளதுதான்.
ஆ சரி வாங்க, மயிலெலாம் பார்ப்போம். கடலில் நிற்கிறோம், அதனால் பேச்சு கூட சத்தம் கூட கேட்காது. பேக் கேமராவில் காமிக்கிறேன்.
அலை வருது அப்படி.
ஆமாம், காற்று அடிக்குது அந்த அளவுக்கு. பிள்ளைங்கெல்லாம் இங்கே தான் இருக்குது. நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஓகே, நிஷா இங்கே இருக்கா? இது கடல். நிஷா இங்கே இருக்கா? ஆ பாப்பா விளையாடு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே தவசம் பண்ணுறதுக்கு, இந்த கருமாதி முடிக்கிறதுக்கு, இந்த தவசம் பண்ணுறதுக்கு அதற்கான பொருட்கள் இங்கே இருக்கிறது எல்லாமே அதுக்காக தான். இங்கே பாருங்கள், இந்த கூட்டுற இது, இந்த கூடை, ப்ளஸ் வந்து இந்த இது அது என்னது சட்டி, தேவசம் மனையில் எரிப்பாங்கள்ல அந்த சாம்பலை வந்து எரிப்பாங்கள்ல அது. இந்த துணியெல்லாம் காயுதில்ல, இது எல்லாமே துணி என்னென்னா வந்து நம்ம அந்த தேவசம் பண்ணிட்டு இது பண்ணிட்டு போவாங்கள்ல, கருமாதியோ என்னமோ என்னமோ ஒன்று பண்ணுவாங்கள்ல, இந்த கடலில் கரைச்சி விடுவாங்கள்ல, அந்த துணியெல்லாம் காய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சட்டி பானை இதெல்லாம் தொடக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல. என் பையன் விளாண்டுக்கிட்டு இருக்கான். இந்த இடம் ஃபுல்லாகவே ஒவ்வொரு மரமாக இருக்குது.